ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னென்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டு வாசலில் இருக்கிற செடிங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி செடிகள் எல்லாமே வந்து நம்ம படுக்கிற இடம், பாத்ரூம், அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குற செடிகள். நான் வந்து இந்த மாதிரி வாசலை திறந்துட்டு இப்படி என்ட்ரன்ஸ் வர இடம் இது. ஸோ அதனால் இங்கே வச்சுருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா, ஏன்னா காலையில் எழும்பி வந்தோடனே இந்த மாதிரி செடிங்கள்கிட்ட வந்து நான் பார்த்துட்டு அதை கொஞ்சிக்கிட்டோம் கொஞ்ச நேரம் அதுங்கள்ட்ட கொஞ்சிட்டு பேசிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது பார்த்திங்கன்னா கள்ளி செடி. இது வந்து நான் நிறைய வீடியோஸில் போட்டிருப்பேன். இது வந்து நிறைய பூ பூத்து இப்படி அழகாக தொங்கும். இது பார்த்திங்கன்னா வாடி இருக்குது, என்னென்னு தெரியல, பார்க்கணும். எப்போதுமே காலையில் வந்தோடனே நான் முதல் வேலையாக வீட்டு வாசல்லேருந்து நேராக செடிங்களை வந்து பார்த்துட்டு தான் அடுத்த வேலை. எப்போதுமே வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி செடிகள் கண்டிப்பாக வளருங்க. இந்த மாதிரி வளர்க்கும் போது நமக்கு நம்ம நம்ம விடுற அந்த மூச்சு காற்று அதை எடுத்துக்கிட்டு அது ஒரு நல்ல ஆக்சிஜனை நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி செடிகள் வச்சுருக்கும் போது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அதேமாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ உண்மையிலேயே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு செடி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலும் செடி, இதோ போன போன ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட கடைக்கு போயிருந்தப்போ இந்த செடி வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த இதே மாதிரி தான் இதே இதை வாங்கி வச்சுருந்தேன். ஸோ எப்படி வளர்ந்துச்சு பார்த்தீங்களா? சூப்பராக வளர்ந்துருக்கும். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும், பட் ஆனால் வளர்ந்துரும். ஸோ இந்த மாதிரி செடிகள்லாம் வாங்கி வாங்கி நான் நிறைய வச்சுருப்பேன் வீட்டுக்குள்ளே வைக்கிற செடிகள். காலையில் எப்போதுமே இந்த மாதிரி டெ இந்த மாதிரி ஒன்று முன்னாடி வெயில் நல்லா இருந்தால் டெரஸ்க்கு போவேன். ஏன்னா டெரஸில் ரோஸு மல்லிகைப்பூ எல்லாம் இருக்கிறதுனால அந்த வெயில் நேரத்தில் அதெல்லாம் பூக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி குளிர் நேரங்களில் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கிற இந்த செடிகளோடு தான் எனக்கு டைம் போகும். மேக்ஸிமம் வேலைக்கு போகாததுனால தான் இப்படி ஸ்பெண்ட் பண்ணுறேன். வேலைக்கு போகும்போது காலையில் ஒரு ஏர்லிங் நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு நான் வெளியாகிறேன் அப்படின்னா செடிங்களை உண்மையிலே இதை இதை கிராஸ் பண்ணி தான் நான் வந்து இந்த கதவை திறந்துட்டு தான் வெளியே போய் ஆகணும். ஸோ இதுங்களை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் பேசிட்டு போவேன். இன்றைக்கி எல்லாருக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஸோ காலையிலே இவங்களை வந்து பார்த்துட்டு இது கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த பக்கம்லாம் செ செருப்பு அந்த மாதிரி வச்சுக்கிற இடமா இருக்கும் எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே. ஸோ அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து செடி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் வீட்டோட வாசல் வரும், உள்ளே உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ வாசலை திறந்தோடனே செடி இருக்கணும். எப்படி இருந்தாலும் நமக்கு இதோட கண்டிப்பாக இதோட நல்ல காற்று நமக்கு வீட்டுக்குள்ளே வரும். நம்ம சுவாசிக்கிறதுனால நம்மளும் வந்து நல்லாயிருப்போம். குழந்தைங்க இருக்கும்போது இந்த மாதிரி செடிகள் இதெல்லாம் வந்து நம்ம பெட்ரூம்லலாம் வச்சுக்கலாம். இதெல்லாம் வச்சுக்கிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ இனிதே இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையை தொடங்குறோம். இனிமேல் தான் சமைக்க போகணும். டைமை வேறு ஃப்ரான்ஸில் மாற்றிட்டாங்க. என்னென்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இப்போ தான் மணி ஆக்சுவலாக மணி பன்னெண்டு ஆகிடுச்சு. ஆனால் பதினொன்றரை தான் காமிக்குது. சரி, வேறு வழி இல்லை, என்ன பண்ண முடியும். சரி, குளிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமைக்க போகணும். அதுக்கு முன்னாடி இவங்களோட ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சரி ஓகே, அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் டீ குடிச்சிட்டு அப்படியே வேலையை ஆரம்பிக்க வேண்டியது தான். வீட்டுக்குள்ளே கூட நான் நிறைய செடியெலாம் வச்சுருப்பேன், பார்த்தீங்கனாலே தெரியும். இப்படி எது எப்படியோ ஒரு டீ குடிச்சிடணும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, ஸோ வந்து டயட் ஃபுட்டுக்கெலாம் லீவு. எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. டீ குடிச்சிட்டு நான் என்னோடய வேலையை பார்க்க போகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.